Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற பொதுவான rasi palangal தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்களும் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறாங்க. தனஸ்தானாதிபதி உச்சமடைந்து காணப்படுகிறார். இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் 5 குடையவன் ராசிக்கு 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள நல்ல யோகம் உங்களுக்கு அமைந்துள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி என்பர்களுக்கு நல்ல செழிப்பான ஒரு நாளாக அமையுங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரிகளுக்கு நல்ல யோகமான ஒரு நாளுங்க. வியாபாரம் மூலமாக உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கும். இது தவிர தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே வியாபாரிகளுக்கு இந்த தினம் நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு தொழில் திருப்பங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில இன்னைக்கு கண்டிப்பாக ஏற்படும். இப்பொழுது உங்களை வீட்டில் அதுக்காக திருமணங்கள் நடத்தணும்னாலும் சரி, அல்லது நீங்க திருமண வயதில் இருந்தாலும் சரி, திருமண ஏற்பாடுகளை செய்வதற்கு பர்ஃபெக்டான நேரங்க இது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான பேச்சுவார்த்தைகள், திருமண பேச்சுவார்த்தைகளை இப்போது நீங்க ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உயரதிகாரிகள் பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே நல்ல ஒரு புரிதல் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் பேசும்போதே மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடும் நீங்க எந்த அளவுக்கு அனுபவசாலி அப்படின்ட்டு. அந்த மாதிரி உங்க அனுபவ திறமை வந்து உங்க பேச்சுக்கள் மூலமாக மற்றவங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சகோதர சகோதரிகள் எல்லாருமே ஆதரவு தருவாங்க. உடன் பிறந்தவருடைய ஆதரவு உங்களுக்கு பக்கபலமாக இருக்குங்க. வெவ்வேறு வகையில பண வரவுகள் வந்து சேர்ந்துகிட்டே இருக்குங்க. அதனால நீங்க செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுடைய பழைய பாக்கிகள், வர வேண்டிய பழைய பாக்கிகள் பணத்தை எல்லாம் நீங்க வசூல் செய்து கொள்ள முடியுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிதி ரீதியாக நல்ல ஒரு உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனவே ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய பண வரவுகள், சில கடன்களை வந்து வரா கடன் நினைச்சிருப்பீங்க. அந்த மாதிரி வரா கடன்களை கூட இன்னைக்கு நீங்க ஃபோன் பண்ணியாவது ஃபாலோ பண்ணி நேரில் போய் விசாரிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகத்தை பெறுவீங்க. எனவே தனலாபம் அதன் மூலமாக உண்டு, பண வரவுகள் கூடும். குடும்ப வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. குடும்பத்தில் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது நண்பர்களே. குடும்பத்தில் ஏதாவது பாக பிரிவினை பண்ணணும் அப்படின்னா, சொத்து பிரிவு பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இப்போ குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். பாக பிரிவினைகள் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியை தரக்கூடிய வகையில், பிரச்சனைகளை குறைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் நல்ல ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு அமைத்து தரும் நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சின்ன திரை, பெரிய திரை அல்லது எந்த விதமான கலை சார்ந்த பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இன்றைய தினம் சிறந்த ஒரு நாளாக அமைதுங்க. இன்றைய தினம் உங்கள் பணியில் இருக்கக்கூடிய ஆர்வம் காரணமாக உங்கள் காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உங்கள் கலை திறமையை நீங்கள் வந்து வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக பாராட்டு புகழ் கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அது உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான ஒரு நல்ல சூழ்நிலை உருவாக்கி தருவதற்கான ஒரு காரணியாக அமையுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். கலை பொருட்கள் சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு இன்னைக்கு ஆர்வம் அதிகரிக்குங்க. கலைத்துறை சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு ஆர்வமே இல்லாத மாணவர்கள் கூட அல்லது ஆர்வம் செலுத்த விரும்பாத சில பேர் கூட இப்பொழுது புதிதாக ஆர்வத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே கலைத்துறை இன்றைய தினம் உங்களுக்கு கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் அமையுங்க. சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் உங்கள் பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். அதிகமான நன்மைகள் இன்னும் நீங்கள் பெற முடியுங்க. நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன மாறுதல் கூட உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை உண்டாக்கி தரும். குறிப்பாக உங்கள் உடல் தோற்றத்தில் கூட நீங்கள் மாறுதலை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் ஏதாவது செய்றீங்க அப்படின்னா அந்த முதலீடுகளை பற்றி நல்லா ஆழமாக விசாரித்து நீங்கள் வந்து கண்டிப்பாக முடிவெடுக்க வேண்டியது அவசியங்க. உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் ஓரளவு சிறப்பான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குதுங்க. அதை நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்கள் காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைந்த நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு ஆனந்தத்தை தருவதாக காதல் வாழ்க்கை இருந்தாலும் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் அர்த்தமுள்ளதாக மாற்றுவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் முந்தைய உங்கள் காதலர் செய்த தவறுகளை மன்னித்து ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. நீங்கள் யாருக்காவது வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களது காதலர் மட்டுமில்ல, நீங்கள் யாருக்கு வாக்குறுதிகள் கொடுத்தாலுமே வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து தான் வாக்குறுதிகள் தரணும். சில முக்கியமான நிபுணர்கள் உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னா நல்ல ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய நபர்களை வந்து நீங்கள் பக்கத்தில் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அவங்ககிட்ட கலந்து பேசி வாக்குறுதிகள் கொடுப்பது நல்லதுங்க. ஸோ உங்களால் முடியும்னா மட்டும்தான் நீங்கள் வந்து கமிட்மெண்ட் எதுவும் இன்னைக்கு அரேஞ்ச் பண்ணிக்கணும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதன் மூலமாக நீங்கள் வந்து கெத்தை காட்ட முடியுங்க. இல்லைன்னா சில சங்கடங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். இன்றைய தினம் உங்களுக்கு தனிப்பட்ட சில பர்சனலான விஷயங்கள்ல நல்ல நல்ல மாற்றங்கள் வருங்க. அந்த பர்சனலான மாற்றங்கள் காரணமாக குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் அது இருக்கும். அதனால குடும்ப உறுப்பினர்களும் உங்கள் மூலமாக ஆனந்தப்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்கள் போட்டித் தேர்வுக்கெல்லாம் நீங்க வந்து தயாராக இருக்கீங்க அப்படின்னா போட்டித் தேர்வுகள் பற்றிய பயம் வந்து மனசுல வந்து இருக்கக்கூடாதுங்க. பயம் வந்து பதற்றமாகிவிடும். அதனால மாணவர்கள் வந்து பயத்தை விட்டொழிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளை நிச்சயமா சாதகமான நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்குங்கிறதுனால நிறைய முயற்சிகளை இன்னைக்கு நீங்க தயங்காம மேற்கொள்ளலாம். ஏதாவது புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னா கூட நீங்க அனுபவம் வாய்ந்தவர்களுடைய இன்றைய ஆலோசனைப்படி நீங்கள் ஆரம்பிப்பது நல்லதுங்க. அதன் மூலமா மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு நேரம் இருந்தா நீங்க தொடங்கக்கூடிய வேலைகளுடைய தரத்தை பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள நீங்க ஆழமாக விசாரித்து நல்ல அனுபவம் வாய்ந்தவர்களை அதிகமாக சந்தித்து நீங்க இந்த தினம் முக்கியமான முடிவுகள் எடுப்பது நல்லதுங்க. இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள்கள், நல்லா ரொமான்டிக்கான ஒரு நாளாக அமையும். சுவையான உணவோட அற்புதமான நறுமணத்தோட இன்றைய தினம் குதூகலமாக உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க உணவுகளை ஷேர் பண்ணிட்டு சந்தோஷமாக இன்றைய தினத்தை இல்லற தினத்தை வந்து நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் நேரத்தை அதிகமாக செலவிட்டு நீங்கள் இன்னும் ஆனந்தத்தை அதிகமாக பெறுவதற்கு நீங்க எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள்கள் இன்றைய தினம். நல்ல செய்திகள், சுப செய்திகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் அந்த நல்ல செய்திகள் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கீங்க. அந்த நல்ல செய்தி உங்களுக்கு தொலைபேசி மூலமாக அல்லது தபால் மூலமாக வந்து சேரலாங்க.
நிர்வாகம் அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உங்கள் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இத்தனை நாளாக கொஞ்சம் டல்லாக சுணங்கி போயிட்டு இருந்த காரியங்கள் கூட இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா சுறுசுறுப்பாக நடைபெறும். அதனால நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். வெற்றிகரமாக சுறுசுறுப்பான ஒரு நாளாக நீங்கள் இன்னைக்கு தினத்தை வந்து அனுபவித்து நல்ல வருமானத்தை உயர்த்தி கொள்ள முடியுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரே கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே கிரே கலரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் பேச்சின் மூலமாக நல்ல அனுபவ அறிவு மற்றவங்களுக்கு புரியக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது சகோதர சகோதரிகள் உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான ஆதரவு பெருகும். நல்ல ஒரு ஊன்றுகோல் போல உங்களது உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுபவம் சிறப்பாக வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால புகழ் கிடைக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கலைப்பொருட்கள் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்குங்க. கலைஞர்களுக்கு உங்கள் துறையில அதிகமான ஆர்வத்தை செலுத்தி நல்ல பாராட்டுகள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. பாகப்பிரிவினை ஏதாவது செய்றீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உயரதிகாரிகள் பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கிறதுனால உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நிறைய நிறைய முயற்சிகளை நீங்கள் வந்து இயல்பாக இன்னைக்கு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த முயற்சிகள் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். சிறப்பான ஒரு நாள். வியாபாரத்துல நல்ல திருப்பங்கள், நல்ல டேர்னிங் பாயிண்ட் நிறைந்த நாளாக வியாபாரிகள் இன்னைக்கு அனுபவிக்கப்பீங்க. எனவே சிறந்த ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.